நாளில் செய்யும் வினிதாளன் செய்யும் என நாடி வந்து கோழியில் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது பாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பார ராசி பலன்கள் ஆகஸ்ட் பத்தொம்பது முதல் இருபத்தி ஐந்து வரை உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா முதல்ல ராசிநாதன் எங்கே இருக்கார்னு பார்க்கணும் ரெண்டாம் இடத்துல நல்ல நிலையில் இருக்கார் அதுவும் குரு பகவானோடு இணைந்து இருக்கிறார் சூப்பருங்க இப்போ மேச ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப அற்புதமான ஒரு வாரம் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும் குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த மேஷராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப பிரமாதமாக ஷைன் பண்ணக்கூடிய காலம் அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த மேஷராசி ஓ ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் மேடை பேச்சாளர்கள் ஜோதிட அறிஞர்கள் வழக்கறிஞர்கள் இவங்க எல்லாரும் வாக்கினை இது போல் நிறைய பேர் இன்னும் இருக்காங்க வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு இந்த வாரம் சக்சஸ்ஸான ஒரு வாரம் சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் முதல்ல நல்ல பண வரவு இருக்குங்க குடும்பத்தில் ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷம் இருக்கும் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நண்பர்களாலும் வீடே கட்டும் மற்றபடி வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் அதற்கான பேச்சுவார்த்தை நடத்துவீர்கள் வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும் இந்த செவ்வாய் பகவான் நாலாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார் அப்போது பூர்வீகத்தில் நீங்கள் ஏதாவது போய்ட்டு வரக்கூடிய அமைப்பு இருக்கும் வீடு கட்டுற வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண அப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க மற்றபடி உங்களுக்கு பாருங்க நாலாம் அதாவது நாலாம் வீட்டில் கூடிய புதன் இருக்கிற குறை ஒன்றும் இல்லை படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க தாயினுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் ஆனால் அஞ்சாம் வீட்டில் சூரியன் இருப்பது சிறப்பாக இருந்து இருக்கிறது என்று சொன்னாலும் கூட சனி பார்வையில் இருப்பது சிறப்பல்ல இப்போ பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படும் குலதெய்வம் வழிபாடு பண்ணுங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்கள் ரிஷிகள் முனிகள் குருமாருடைய ஆசீர்வாதம் பெற்றுச் செல்லுங்கள் மற்றபடி அரசியலில் பிரமுகர்களாக இருக்கக்கூடிய பெரிய பெரும்புள்ளியாக இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் மேலிடத்தில் செல்வாக்கினை வேறு யாராவது ஒத்துழை ஒன்றக்கணக்கம் ஒன்று போட்டு கொடுத்து உங்களுக்கு செல்வாக்கு குறையக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம் ஒரு சருக்கள்கள் ஒரு பின்னடைவை சந்திக்கலாம் அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும் ஆனால் கிடைக்கிதேன்னு சந்தோஷப்படாதீங்க ரொம்ப எச்சரிக்கையாக வேலை பார்க்கணும் சனி பார்வையில் இருக்கிறதால ரொம்ப டென்ஷன் இருக்கும் பரபரப்பு இருக்கும் எச்சரிக்கையோடு வேலை பார்க்க வேண்டிய சூழல் இருக்கும் இந்த சுக்கரனையும் சனி பார்க்க இந்த சுக்கரின் கலைத்து கலைக்கு அதிபதி அப்போ சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை வேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும் ஆனால் மேலா மின்னிக்கையாக வேலை பார்க்க முடியாது ரொம்ப டென்ஷன் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய சூழல் கண்டிப்பாக இருக்கும் ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார் இது சூப்பருங்க எதிரிகளால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது எதிரிகள் அடங்கி போவார்கள் கடல் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா என்று சொன்னால் அனுகூலத்தை தரும் ஒரு சிலர் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் கூட வெளிநாடு போகக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும் ஏழாம் இடத்து அதிபதி சுக்கரன் ஐந்தில் சனி பார்வையில் இருக்கிறார் உங்களுடைய ஏழாம் இடத்து அதிபதி அஞ்சில் இருப்பது சிறப்பு தான் என்றாலும் கூட உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள் அவங்களுக்கு ஏதோ நல்லது நடக்கக்கூடிய வேலையில் ஏதோ ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் பட் இருந்தாலும் இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து ஏதோ ஒரு ஆதரவு பொருள் பொருள் வரவு பண வரவு கொண்டு வரக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் இந்த வாரம் உங்கள் வாழ்க்கை துணைக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் மற்றபடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம் வாரிசை இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து ஒத்து நகனிட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் வரும் அது மட்டும் இல்லைங்க எட்டாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம் இந்த மறைவு ஸ்தானத்தை எட்டுக்கூடிய செவ்வாயும் பார்க்குறார் குருவும் பார்க்குறார் அப்போ துப்பறிவாளர்கள் அதாவது சிபிசிஐடி இந்த காவல்துறை இந்த இது மாதிரி உளவியல் துறை அதாவது பெரிய இதில் இருக்கக்கூடிய பதவியில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை ம வைக்கப்பட்ட சில விஷயங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து நல்ல பேர் எடுக்கக்கூடிய சூழலும் இருக்கும் நல்ல அற்புதமாக செயல்படக்கூடிய ஒரு நேரமும் அவருக்கு அவர்களுக்கு அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம் பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார் ராசியில் பிறந்த அன்பர்கள் இளைஞர்கள் இதுவரைக்கும் நான் வேலைக்கும் போகல தொழிலுக்கும் போகல என்ன பண்ணலான்னு ஒரு ஜோசியரை கேட்டு அணுகி நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பிறப்பு ஜாதகத்தை பார்த்து வேலைக்கு போகலான்னா வேலைக்கு போகலாம் நல்ல எந்த டிபார்ட்மெண்ட்டில் சேரணுமோ அந்த டிபார்ட்மெண்ட்லேயே உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் இல்லை தொழில் பண்ணணுன்னா என்ன தொழில் செய்யலாம்னா கண்டிப்பாக தொழில் நீங்கள் இறங்கி இப்போ ஃப்ரெஷ்ஷாக பண்ணிங்கன்னு சொன்னாலும் தொழில் சிறப்பாக இருக்கும் ஏற்கனவே நான் வே தொழிலில் தாங்க இருக்கிறேன் அப்படின்னா தொழில் நல்லா போகும் நீங்கள் தொழிலில் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள் கூடுதல் ப்ராஞ்சி கூட ஓப்பன் பண்ணலாம் வேலையில் இருக்கிறவங்க அரசு உத்தியோகம் தனியார் துறை மற்ற இது மாதிரி வே வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு தேவையான இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகிறது ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கண்டிப்பாக உத்தியோகத்தில் ப பதவியில் கண்டிப்பாக இருக்கிறவங்களுக்கு ஏற்படக்கூடிய தருணம் பத்தாம் அதிபதி சனி வக்ரம் பெறுவதால் தொழிலில் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது மற்றபடி குறை ஒன்றும் இல்லை பனிரெண்டில் பகவான் வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும் தாராளமாக நீங்கள் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம் தாராளமாக வெளிநாடு போகணும்னா நீங்கள் போகலாம் அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது மற்றபடி இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரம் பணம் பல வகையில் இருந்து பல மழை பொழியப் போகிறது குடும்பத்தில் அமைதி நிம்மதி வேலை வாய்ப்பு தொழில் விஷயங்களில் சந்தோஷமான ஒரு அமைப்பு உண்டாகப் போகிறது ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்